அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் சுக்குனுடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினத்தில் நாம் சில உதாரணங்களோடு சுக்குனுடைய பாடத்தை பார்க்கலாம். கவனமாக பார்த்து நீங்களும் பயிற்சி செய்து பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலில் நாம் ஃபத்ஹா பாடத்தை பார்த்தோம். இந்த ஃபத்ஹாவுடைய சப்தம் ஆ, எனவே பா என்று படிப்போம். அதே போல் கஸ்ரா பி, தொம்மா பு சொல்லும் பொழுது பா பி பு. ஆனால் சுக்குன் வந்தால் இப் என்ற ஒரு சப்தம் வரும். ஆனால் தனியாக நம்மால் சொல்ல முடியாது. எனவே அதற்கு முன்னால் ஒரு எழுத்தை சேர்த்து அதற்கு ஒரு ஹரக்கத் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த எழுத்தை நம்மால் படிக்க முடியும். பா பி பு, இப் என்ற சப்தத்தை முன்னால் உள்ள எழுத்தோடு சேர்த்தால் அப், ஆ நமக்கு தெரியும். இப்போடு சேரும் பொழுது அப். இதுதான் சுக்குனுடைய பாடம். அதே போல் ஜா ஜி ஜு ஜ் ஜ் என்ற சப்தம் வரும். அதற்கு முன்னால் அதே போல் ஒரு ஹரக்கத்தை வைத்தோம் என்று சொன்னால் ஆ இஜ் அஜ். அதே போல் ஒவ்வொரு வார்த்தையாக நீங்கள் சொல்லி பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு 4 எழுத்துக்களை இங்கே எழுதி உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதே போல் சா சி சு ஸ் இஸ் என்ற சத்தம் வரும். அதற்கு முன்னால் நாம் அதே போல் ஒரு ஹரக்கத், இப்பொழுது நாம் கஸ்ரா எழுதலாம். எனவே இ is is என்ற ஒரு எழுத்து வரும். இஸ், சா சி சு இஸ். அதே போல் க கி கு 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 என்ற சப்தம் நாம் அதற்கு முன்னால் அலிஃப் தம்மா அலிஃப் பேஷ் ஹம்சா தம்மா எழுதினோம் என்று சொன்னால் உ இக் உக், க கி கு உக். அதே போல் நம்ம ஒவ்வொரு எழுத்திற்கும் சொல்லி பார்க்க வேண்டும். ப பி பு அப், த தி து அத்து அல்லது இத்து இத் உத்து, எதுவாக இருந்தாலும் இத் என்ற சப்தத்தில் முடியும். ப பி பு பு, ஜ ஜி ஜு ஜ். அதுக்கு முன்னால் உள்ள எழுத்து எந்த ஆ சப்தம் இருந்தால் அஜ் என்றாக வரும். பி என்ற சப்தம் இருந்தால் பிஜ் என்றாக வரும். ச சி சு இஸ், க கி கு இக் உக். மாணவர்கள் பா முதல் யாவரை உள்ள அனைத்து எழுத்திற்கும் இதே போல ஃபத்ஹா வைத்து சொன்னால் எவ்வாறு சப்தங்கள் வரும் என்பதை பயிற்சி செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பாடங்களை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் விரைவில் குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.